ம்.
இந்த பையன் ஒரு கடை ஓப்பன் பண்ணியிருக்காரு. அந்த கடையில் வந்து அந்த லேடி வந்து உட்கார்றது, இந்த பொண்ணு அந்த லேடியை போய் அடிக்கிறது, அதே மாதிரி ஃபோனில் அந்த பொண்ணை திட்டுறது.
ம். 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 ம்.
ஸோ இந்த மாதிரி இந்த ரெண்டு லேடிஸ்குள்ளே ஒரு பிரச்சனையாகி இந்த பையனுக்கும் ரிலேஷன்ஷிப் கம்ப்ளீட்லாக ஸ்பாயில் ஆயிடுச்சு.
ம். ஆ. ம்.
இப்போ அவர் வந்திருக்காரு, அந்த பொண்ணு வந்திருக்கா.
ஓகே. ஆ. ம்.
இப்போ என்னென்னா அந்த பையன்கிட்ட என்ன சொன்னேன்னா, ஒரு வருஷம் 2 வருஷம் நீ அந்த பொண்ணுக்கு ப்ரொவைட் பண்ணு.
ம். ம். ம்.
அந்த சென்னையில் இருக்கணும்னா அந்த ரெண்ட்டு கொடுக்கணும்,
ம். ம். எல்லாம் பண்ணலாம். ம். ம்.
பசங்களோட இதெல்லாம் பார்க்கணும்.
ம். ம்.
நாங்கள் வந்து அந்த பொண்ணுக்கு இன்னும் ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு கோர்ஸ் படிக்க வைக்கலாம், ஒரு ஸ்கில் அக்வயர் பண்ணுறதுக்கு நாங்கள் ஹெல்ப் பண்ணுறோம்.
ம்.
அதுக்கப்புறம் அவளுக்கு வேலை வாங்கி கொடுக்கலாம்.
ம்.
ஸோ அந்த வகையில் அவளை இண்டிபெண்ட் ஆக்கலாம்.
ம்.
நான் மீன் வைல் நீ அவங்களுக்கு ப்ரொவைட் பண்ணணும்.
ம். ம்.
அவர் சொல்கிறாரு, பசங்களுக்கு நான் பண்ணுவேன், அவளுக்கு நான் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை.
ம்.
அவள் வந்து படித்தது நான் தான் செலவு பண்ணி படிக்க வச்சேன்.
ம். ம்.
ஹெல்மெட்டில் அடித்த பொண்ணுக்கு நான் வந்து ப்ரொவைட் பண்ணோன்னு எனக்கு அவசியம் கிடையாது சொல்கிறாரு.
ம்.
இது லீகலாக இது என்னது சார்?
ம்.
What?
லீகலா அவர் சொல்றதுல வந்து முழுவதும் தவறு மேடம். அதாவது மனைவி, குழந்தைகள் இவங்களை வந்து பாதுகாக்கிறது ஹஸ்பண்டோட ஒர்க்கு.